அப்படியான நிகழ்வுகளாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பத்து நிகழ்வுகளை சொல்றாங்க. பத்து நிகழ்வுகள், பத்து காரியங்கள் நடக்கும். அது நடந்து முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா உலகம் அழிஞ்சிரும். அந்த பத்து தான் கியாமத்து நாளுடைய முக்கியமான அடையாளங்கள். அது மட்டும்தான் அடையாளம் இல்லை, நிறைய இருக்குது. அந்த பத்து காரியங்கள் வந்து யுகமுடிவு நாளுடைய முக்கியமான அடையாளங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுல ரொம்ப முக்கியமானதும் முதலாவதும் ரொம்ப ரொம்ப எல்லா நபிமார்களும் தங்கள் சமுதாயத்துக்கு எச்சரிச்சுட்டு போனதும் என்ன என்று கேட்டா, தஜ்ஜால் என்ற ஒருவன் வரவிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுக முடிவு நாளைக்கு முன்னாடி தஜ்ஜால் ஒருத்தன் ஏற்கனவே இருக்கிறான், படைக்கப்பட்டு இருக்கிறான். அவன் இறைவனால் இறைவனுடைய கண்ட்ரோல்ல கட்டுக்காவலில் வைக்கப்பட்டிருக்கிறான். அவன் யுக முடிவு நாளுக்கு நெருக்கத்திலே வருவான். வந்து அவன் தன்னை இறைவன் என்று வாதிடுவான். அவனுக்கு என்று சில ஆற்றல்களும் கொடுக்கப்படும். மக்களை சோதித்து பார்ப்பதற்காக வேண்டி சில ஆற்றல்களும் கொடுக்கப்படும் என்று அவன் தான் தஜ்ஜால். இந்த தஜ்ஜால் என்பவனுடைய வருகையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை பண்றாங்க. அவர்கள் மட்டும் பண்ணல, நபிகள் நாயகம் சொன்னார்கள், நான் மட்டும் இல்ல, எனக்கு முன்னர் வாழ்ந்த நூஹு நபி அவர்கள் தம்முடைய சமுதாயத்துக்கு எச்சரிக்கை பண்ணார். உங்க காலத்துல வந்துட போறான் தஜ்ஜாலு, கவனமா இருங்க. இப்படி எல்லாருமே வந்து எச்சரிக்கை பண்ணாங்க. இன்றைக்கு கூட வந்து இப்ப நசாராக்களுடைய யகூதிகளுடைய வேதங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்தி கிறிஸ்துன்னு ஒருத்தர் வருவார். அந்தி கிறிஸ்துன்னு அவருக்கு பேரு. கிறிஸ்துனா மசீஹு, தஜ்ஜாலுக்கு மசீஹுங்கிற வார்த்தை தான், ஈசா நபிக்கு மசீஹுங்கிற வார்த்தை தான். மசீஹு தான் இயேசு கிறிஸ்தும்பாங்க, அவர் மசீஹு தஜ்ஜாலுக்கு அந்தி கிறிஸ்தும்பாங்க. இந்த மசீஹுங்கிறவர் வந்து வருவார், அந்தி கிறிஸ்துன்னு ஒருத்தர், அந்தினா லாஸ்ட், லாஸ்ட் கிறிஸ்துன்னு ஒருத்தர் வருவாருன்னு சொல்லி அவரை அவங்க வேதங்கள்ல கூட இன்னைக்கு இருக்குது. மற்ற சமுதாயத்தினுடைய வேதங்கள்ல கூட இந்த தஜ்ஜாலுங்கிறவனை பற்றிய முன்னறிவிப்பு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, தஜ்ஜால்னு ஒருத்தன் வர்றான், அவன் தான் ரொம்ப டேஞ்சரு என்று சொல்லிவிட்டு அவன் வரக்கூடிய காலம் வருவதற்கு முன்னாடி என்னென்ன அறிகுறிகள் ஏற்படும், வந்து அவன் என்னென்னலாம் செய்யுமா, வந்து அவன் செய்கிற அட்டகாசம் என்ன, அவனுடைய அழிவு எப்படி ஏற்படும், அவன் அழிந்த பிறகு நெக்ஸ்ட் அப்புறம் என்ன நடக்கும், அல்ல அவன் அவன் வரக்கூடிய நேரத்துல மக்கள் என்ன மாதிரி எல்லாம் கஷ்டப்படுவாங்க, இதுகளை எல்லாம் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பாக செஞ்சிருக்கிறாங்க. அது ரொம்ப நான் உங்கள் விஷயத்தில் அவன் அவனை பத்தி தான் ரொம்ப பயப்படுறேங்கிறாங்க. ஏன் தெரியுமா? தஜ்ஜால்னு வந்துட்டான்னு வைங்க, வந்தான்னு சொன்னா இந்த அறகுறை ஈமான்லாம் ஓடியே போயிரும். ஸ்ட்ராங்கா உறுதியா நிக்கிற ஆட்களால தான் நிக்க முடியுமே தவிர அவன் அவ்வளவு சாகசங்கள்லாம் செய்வானான். அவன் வந்து மனிதன்கிற நிலையெல்லாம் தாண்டி மனிதனால் செய்ய முடியாத பல சாகசங்களை எல்லாம் நிகழ்த்துவான் என்றெல்லாம் குறிப்புகள் கிடைக்கின்றன. அப்ப தஜ்ஜால்ங்கிறவன் வரக்கூடிய என்ன காலத்தில் வருவான், வரும்போது என்ன செய்வான், அவனை வந்து எப்படி எச்சரிக்கையா இருக்கிறது, அப்படி வரக்கூடிய காலத்தில் நீங்கள் அவன் வலையில் வீழ்ந்து விடாமல் இருக்க வேண்டுமானால் நீங்க என்ன செஞ்சால் வீழ்ந்து விடாமல் இருக்கலாம், ஈமானை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்பதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க. அந்த பத்து அடையாளங்கள்ல தஜ்ஜாலையும் தஜ்ஜால் தொடர்பான செய்திகளையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைய தினம் பார்ப்போம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுக முடிவு நாள் மிக அருகில் வரும் பொழுது ஏற்படுகின்ற ஏற்படவிருக்கின்ற பத்து நிகழ்வுகளை பற்றி நமக்கு முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இதை ஒரு எச்சரிக்கையாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த பத்து நிகழ்வுகளிலே ரொம்ப முக்கியமானது, பயங்கரமானது, மிகுந்த கவனமுடன் நாம் இருக்க வேண்டியது தஜ்ஜால் என்பவனுடைய வருகை. இந்த தஜ்ஜால் என்பவன் வரக்கூடிய அவன் எப்படிப்பட்டவன், அவன் எந்த மாதிரியான அம்சங்களை பெற்றிருப்பான் என்பதை சொல்வதற்கு முன்னால் அவன் எந்த காலகட்டத்தில் வருவான், ரெண்டாயிரத்துல வருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, ரெண்டாயிரத்தி பத்துல வருவான் என்று சொல்லல, ரெண்டாயிரத்தி ஐநூறுல வருவான் என்று சொல்லல. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வை சுட்டிக்காட்டி இந்த நிகழ்வுக்கு பிறகு அவனுடைய வருகை இருக்கும் என்று சொன்னார்கள். இந்த நிகழ்வை நீங்கள் சஹீஹ் முஸ்லிம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி தொகுப்புல ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழாவது Hadhees ல இதை நீங்க பார்க்கலாம். என்ன சொல்றாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுகமுடிவு நாளைக்கு முன்னாடி ரூம் ரூம் தேசத்தவர்கள், ரூமை சேர்ந்தவர்கள் அமாக் என்ற இடத்திலே வந்து முகம் முகாமிடுவார்கள் முகாமிடுவார்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இந்த தஜ்ஜால் வருவதற்கு முன்னாடி என்ன நடக்கும் போது ரூமை சேர்ந்தவர்கள், ரூம்னா ஒரு அறை இல்ல, ரூம்ங்கிற ஒரு ரூம்னா என்னங்கிறது விளங்கிக்கிறோமே. ரூம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தையில ரூம் என்பது நசாராக்களை குறிக்கக்கூடியது, அதான் ரூம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தகு தகூமு சாஅத்து ஒரு ரூம் அக்ஸருன் நாஸ், யுகமுடிவு நாள் நெருங்கும் பொழுது நசாராக்கள் தான் மனிதர்கள் அதிகமாக இருப்பார்கள் எண்ணிக்கையிலண்டாங்க. அப்ப ரூம் என்பது நசாராக்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அதே மாதிரி வந்து தஜ்ஜாலை கண்டவுடனே மக்கள் எல்லாம் ஓடுவார்கள் என்று சொல்லும் பொழுது உம்மு ஷரீக் என்ற பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர், அப்படின்னா நாங்கள் அரபிகள் எங்க இருப்போம்? ஹும் கலீலுன், ரொம்ப கம்மியா இருப்பீங்க, நீங்க ரொம்ப கம்மியா இருப்பீங்க, ஆனால் நசாராக்கள் ரொம்ப அதிகமா இருப்பார்கள் என்று. ரூம் என்பதற்கு பொருள் என்னன்னு கேட்டா நசாராக்களுடைய தலைமையகம் என்று அதுக்கு பொருள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, நசாராக்கள் வந்து அமாக்களை வந்து முகாமிடுவார்கள். முகாமிட்டு முகாமிட்ட உடனே அவர்களை எதிர்த்து போரிடுவதற்காக மதீனாவில் இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடைக்கலம் தந்த புண்ணிய பூமியான மதீனமா நகரத்திலிருந்து மனிதர்களிலேயே மிகச்சிறந்தவர்கள் அன்றைய நாள்ல ஃபயஹ்ருஜு இலைஹும் ஜைஷும் மினல் மதீனா, மதீனாவில் இருந்து ஒரு படை புறப்படும். மின் ஹியாரி அஹலில் அருள், அவர்கள் யௌமைதின் அன்றைய தினத்தில் வாழுகிற மனிதர்களிலே சிறந்தவர்கள் அவர்கள் தான். அவ்வளவு அற்புதமான பர்ஃபெக்டான முஸ்லிம்களாக இருப்பார்கள். அவர்கள் இந்த நசாரா சக்தியை எதிர்த்து போரிடுவதற்காக வேண்டி மதீனாவில் இருந்து புறப்படுவார்கள். புறப்பட்ட உடனே ஃபைதா தசாஃபு, அணிவகுத்து நிற்கும் பொழுது காலத்தி ரூம், அந்த நசாராக்கள் சொல்வார்கள், ஹல்லு பைனனா ஓ பைனல்லதீன சவோமின்னா நுகாத்திலுஹும், நீங்கள் எங்களை எங்களிடமிருந்து சிறை பிடித்தவர்களோ எங்களை தனியா விட்டு விடுங்கள், நாங்கள் அவர்களோடு யுத்தம் செய்ய போகிறோம், ஒப்படைத்து விடுங்கள் என்று கேட்பார்கள். ஃபயகூலுல் முஸ்லிமூன, அப்ப அந்த முஸ்லிம்கள் சொல்வார்கள், லா, முடியாது, வல்லாஹி லா நுஹல்லி பைனக்கும் பைன இஹ்வானினா, உங்களை எங்கள் சகோதரர்களோடு உங்களை நாங்கள் விடமாட்டோம், மோத விடமாட்டோம், அல்லாஹ்வின் மீது ஆணையாக விடமாட்டோம் என்று அவர்கள் சொல்வார்கள். சொன்ன உடனே ஃபயுகாத்திலூனஹும், யுத்தம் நடக்கும், போர் நடக்கும். ஃபயன்ஹசிமு சுலுசுன், மூன்றில் ஒரு பகுதியினர் சரணடைவார்கள். லா யதூபுல்லாஹு அலைஹிம் அபதா, அவர்களை ஒருபோதும் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். அந்த யுத்தம் நடக்கும், எங்கள்ட்ட தந்து விடுங்கன்னு கேட்பாங்களா அந்த நசாராக்கள். முஸ்லீம்கள் மாட்டேன்னு சொல்லிடுவாங்க, அல்லாஹ் மேல ஆணையா முடியாதுன்றுவாங்க. அப்ப யுத்தத்துல என்ன செய்வாங்கன்னு கேட்டா மூன்றில் ஒரு பகுதியினர் சரணடைவார்கள். வயுக்தலு சுலுசுஹும், மூன்றில் ஒரு பகுதியினர் போரில் கொல்லப்படுவார்கள். அஃலலு ஷுஹதா என்றல்லாஹ், அவர்கள் தான் அல்லாஹ்விடத்துல சிறந்த ஷஹீதுகள், உயிர் தியாகிகள்லயே சிறந்த உயிர் தியாகிகளாக அவர்கள் இருப்பார்கள். வயஃப்ததிஹு சுலுசு, மூன்றில் ஒரு பகுதியினர், இன்னொரு மூன்றில் ஒரு பகுதியினர் வெற்றி அடைவார்கள் சொல்றாங்க. லா யஃப்தனூன லா யஃப்தனூன அபதா, அவர்கள் ஒருபோதும் வந்து அந்த சோதனைக்கு உள்ளாக்கப்பட மாட்டார்கள், அவர்களை சைத்தானுக்கு வெல்ல முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நிகழ்வை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இதுல இதுக்கு பிறகுதான் அதாவது இந்த நிகழ்ச்சி ஒண்ணு நடக்குமா, அதாவது நசாராக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு யுத்தம் நடத்தும் பொழுது யுத்தத்துல மூன்றில் ஒரு பகுதியினர் சரணடைவார்கள், மூன்றில் ஒரு பகுதியினர் கொல்லப்படுவார்கள், மூன்றில் ஒரு பகுதியினர் கடைசியாக வெல்வார்கள். இப்படி வென்ற பிறகு அந்த காலகட்டத்தில் தான் தஜ்ஜால் வருவான். முஸ்லிம்கள் வென்று விட்டார்கள்ங்கிற ஒரு நிலைமை வரக்கூடிய நேரத்தில் தஜ்ஜால் வருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு